அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், காளான் 2-3 வெடிச்சிருக்கு. இது ஆக்சுவலாக சாப்பிட்ற காளான் தான். சரி எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். நல்லா வேரோடு ஃபுல்லாகவே வந்துருச்சு. ஆனால் பார்த்தா வந்து பழசாயிடுச்சு காளான், ஃபுல்லாக பூச்சி. ஸோ இது வந்து சாப்பிட முடியாது. அடுத்து இங்கே வந்து நல்லா புதுசாக வந்து இந்த காளான் பூத்து இருந்தது. சரி இதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே முடியல. பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது. ஆனால் இதுலேயுமே பூச்சி ஏறிடுச்சு. காலையிலேயே எந்திரிச்சு இதை வந்து காளான் வெடிக்கிறதுக்குள்ளேயே போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். இது வந்து பூச்சியெல்லாம் ஏறிடுச்சு அப்படின்ட்டு அதை வந்து சாப்பிட முடியாது. ஆக்சுவலாக இது வந்து நல்லா நம்ம சாப்பிட்ற காளான் தான் இது. தோட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சி நல்லா மண் ஈரமாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நிறைய காளான் வெடிச்சிருக்கும் வரப்பில். பாருங்கள், இந்த இடத்துல வந்து காளான் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால இது யாரும் பறிக்கிறதில்ல. அதனால் அங்கேயே விழுந்து விழுந்து நிறைய காளான் விதை இது இந்த இடத்துல கிடக்கும். பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்குது இந்த காளான்.